ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வளைகுடா நாடுகளில் ஒன்றான சவுதி அரேபியா தொழிலாளர் நலச்சட்டங்களில் பல முக்கிய மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாற்றங்கள் தொழிலாளர் சட்டங்களில் சீர்திருத்தத்தின் ஒரு பகுதியாக இருக்கும் என்று சவுதி மனிதவள அமைச்சகம் நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க. இந்த புதிய மாற்றம் மூலம் இந்தியாவைச் சேர்ந்த தொழிலாளர்களுக்கும் பலன்கள் கிடைக்கப் போவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் பலரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இந்த சட்ட திருத்தத்தின் நோக்கம் தொழிலாளர்களின் உரிமைகளை பாதுகாப்பது மற்றும் சிறந்த பணிச்சூழலை உருவாக்குவது ஆகியவற்றை கொண்டுள்ளது. இந்த தொழிலாளர் சட்டங்களில் மாற்றங்கள் என்பது ரெண்டாயிரத்தி இருபதில் தொடங்கிய தொழிலாளர் சீர்திருத்தங்களின் ஒரு பகுதியாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தொழிலாளர்கள் தங்கள் வேலைகளை மாற்றுவதற்கு அதிக சுதந்திரத்தை வழங்கியது மற்றும் விசா விதிமுறைகளும் தளர்த்தப்பட்டிருந்தது. செய்யப்பட்டுள்ள மாற்றங்கள் என்னென்ன? புதிய தொழிலாளர் நல விதிகள் சவுதியை சேர்ந்தவர்கள் மட்டுமின்றி அங்கு பணிக்காக வந்திருக்கும் பெண்களுக்கும் மிகுந்த நன்மை பயக்கும் என நம்பப்படுகிறது. அதேபோல் இந்திய தொழிலாளர்களும் இந்த மாற்றங்களால் பயனடைவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பெண்களுக்கான மகப்பேறு விடுப்பு காலமானது அதிகரிக்கப்பட்டுள்ளது. பணிபுரியும் பெண்களுக்கு முன்னதாக பத்து வாரங்கள் வழங்கப்பட்டு வந்த விடுமுறை தற்போது பனிரெண்டு வாரங்கள் என நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்த மாற்றம் இந்த மாதம் அமலுக்கு வந்துள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்த மாற்றத்தால் பெண்கள் தங்கள் குழந்தைகளை பராமரிக்க அதிக நேரம் கிடைக்கும் என அரசு கணித்துள்ளது. அதே சமயம் பணிபுரியும் பெண்கள் வேலை மற்றும் குடும்பத்தை சமநிலைப்படுத்த முடியும் என நம்பப்படுகிறது. மேலும் திருமணத்திற்கான விடுப்பு, வாழ்க்கை துணையின் இறப்பு, பணியை ராஜினாமா செய்வதற்கான அறிவிப்பு, கூடுதல் நேர வேலை மற்றும் பணியிடங்களில் பாகுபாடு உள்ளிட்ட பிரிவுகளில் மாற்றமானது செய்யப்பட்டுள்ளது. சவுதி அரேபியாவை பொறுத்தமட்டில் இனிமேல் வாழ்க்கை துணையின் இறப்பு நிகழ்ந்தால் ஊழியர்கள் ஐந்து நாட்கள் ஊதியத்துடன் கூடிய விடுப்பை பெறுவார்கள். அதே சமயம் திருமணத்துக்கும் ஐந்து நாட்கள் ஊதியத்துடன் கூடிய விடுமுறையும் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒரு ஊழியர் பணியிலிருந்து ராஜினாமா செய்ய விரும்பினால் அவர்கள் முப்பது நாட்களுக்கு முன் அறிவிப்பு கொடுக்க வேண்டும் எனவும், அதுவே நிறுவனம் பணியாளரை பணிநீக்கம் செய்ய முடிவெடுத்தால் அறுபது நாட்களுக்கு முன்னறிவிப்பை வழங்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விடுமுறை மற்றும் ஈத் உள்ளிட்ட நாட்களில் மேற்கொள்ளப்படும் அனைத்து வேலைகளும் கூடுதல் நேரமாக கருதப்படும் என்றும், அன்றைய நாள் பணியாற்றுபவர்களுக்கு கூடுதல் ஊதியம் வழங்கப்படும் எனவும் கூறப்பட்டுள்ளது. இதன் மூலம் பண்டிகை காலங்களில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு நியாயமான இழப்பீடு கிடைக்கும். இந்த புதிய சட்ட விதிகளின்படி இனம், நிறம், பாலினம், இயலாமை அல்லது சமூக நிலை ஆகியவற்றின் அடிப்படையில் தொழிலாளர்களுக்கும் பாகுபாடு காட்டுவது கண்டிப்பாக தடை செய்யப்பட்டுள்ளது. மேலும் உரிமம் இல்லாதவர்களுக்கு பணி வழங்கும் நிறுவனங்கள் அல்லது நபர்களுக்கு இனி அபராதம் விதிக்கப்படும். இதன் மூலம் தொழிலாளர் சந்தையை ஒழுங்குபடுத்தவும் ஊழியர்கள் சுரண்டப்படுவதும் தடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே சமயம் விசா விதிமுறைகளும் தளர்த்தப்பட்டுள்ளது. பலரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதன்படி இனிமேல் புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் தங்கள் நிறுவனரின் அனுமதியின்றி நாட்டை விட்டு வெளியேறலாம். இந்தியர்கள் சவுதி அரேபியாவில் அதிக எண்ணிக்கையில் வேலை செய்கிறார்கள். எனவே மாற்றப்பட்ட விதிகளால் அவர்கள் நேரடியாக பயன்படைவார்கள் என சொல்லப்பட்டுள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற செய்திகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.